திரு பிரியன், இதற்கு முன்பு பேசிய மூத்த பத்திரிகையாளர் துரைக்கருணா சொன்னது போன்று மறைமுகமாக தொடர் பேச்சுவார்த்தைகள் நடைபெறும், அதன் பின்பு இறுதிப்படுத்தப்படும் என்கிற அமைப்பை தான் இதுவரை நாம் பார்த்திருக்கிறோம். ஆனால் தற்போது பாட்டாளி மக்கள் கட்சியுடன் அதிமுகவும் பேச்சுவா பேச்சுவார்த்தை நேரடியாக தொடங்கிவிட்டது. நாம் கேள்விப்பட்ட வகையில் மறைமுகமாக திமுக கடந்த சில தினங்களாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது என்று தகவலாம் வந்திருக்கின்றன. இந்த நேரத்தில் பாமக ஒரு முக்கிய திருப்பு முனையாக, கூட்டணிகள் அமைவதில் முக்கிய திருப்பு முனையாக தன்னை மாற்றிக் கொண்டிருக்கிறது என்று பார்க்கலாமா? அல்லது எந்த அடிப்படையில் இந்த இருவரும் கட்சிகளும் தொடர்ச்சியாக பாமகவை தக்க வைத்துக் கொள்வதற்கான அனைத்து வேலைகளையும் மிக மும்முரமாக ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்று எடுத்துக்கொள்வது?
இல்லை, இந்த இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையிலான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் இரண்டு மாதங்களுக்கு முன்பே துவங்கிவிட்டன என்பதுதான் உண்மையான ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இந்த சீட்டுக்கள், அந்த இடங்கள் பற்றிய விஷயங்கள் தான் ஃபைனலைஸ் ஆகாத இருக்குது. அதுதான் இப்போ போயிட்டு இருக்கிறது. ஆக்சுவலாக இந்த கூட்டணியில பாமக சேர்றதும் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு முன்பே எப்பொழுது வந்து கவர்னரோட உரைக்கு வந்து ராமதாஸ் அவர்கள் ஒரு மென்மையான அறிக்கையாக இருந்தது என்பதை நாம் பார்த்தோம். அந்த அறிக்கைக்கு பிறகே பாமக வந்து அதிமுக கிட்டத்தட்ட பாமகவுடைய நிலைமை என்னவென்றால், தமிழகத்தின் வட மாவட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மாவட்டங்களில் செல்வாக்கு இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். கிட்டத்தட்ட கடந்த நான்கு பாராளுமன்ற தேர்தல்கள் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால், தொண்ணூத்தி எட்டிலிருந்து அப்படி பார்த்து வந்தீர்கள் என்றால் பாமகவுடைய ஓட்டு சதவீதம் என்பது ஒரு நாலு சதவீதத்திலிருந்து ஒரு ஆறு சதவீதம் வரை ஊசலாடி கொண்டிருப்பதை நாம் பா பார்க்கிறோம். கிட்டத்தட்ட திமுகவுடன் அதன் கூட்டணி என்பது ஒரு வெற்றிகரமான கூட்டணியாக இருந்து வந்திருக்கிறது. என்றால் திமுகவுக்கு ஏற்கனவே வட மாவட்டங்களில் ஒரு செல்வாக்குண்டு. திமுகவோடு பாமக சேரும்போது அது வெற்றி கூட்டணியாக மாறிவிடுகிறது. அதற்கு உதாரணம் சொல்லுவதென்றால் தொண்ணூத்தி ஒன்பது சொல்லலாம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல சொல்லலாம். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதில் அதிமுகவுடன் ஏழு இடங்களில் கூட்டணி அமைத்து ஏழு இடங்களில் போட்டி போட்ட பாமக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியவில்லை என்பதை நாம் பார்த்தோம். இருந்தாலுமே வட மாவட்டங்களில் பாமகவுடன் ஒரு அணி அமைப்பது என்பது கூட்டணி சேரும் கட்சிகளுக்கு ஒரு ஆதாயமான விஷயம்தான். ஆனால் அந்த வட மாவட்டங்களில் பெரும்பான்மையான இடங்களை பாமக கேட்டு போட்டியிடும் போது அதனால் மற்ற கூட்டணி கட்சிகளுக்கு என்ன லாபம் என்பதை அந்தந்த கட்சிகள் யோசிக்கத்தான் செய்வார்கள். இப்போ பாஜகவோ அல்லது அதிமுகவோ அதே வட மாவட்டங்களில் தாங்களும் போட்டி போட வேண்டும் என்று கேட்க நினைக்கும் பொழுது அதே தொகுதிகளை பாமகவும் கேட்கும்போது பிரச்சனைகள் வரும். ஸோ தொகுதிகள் ஒதுக்குவதில் தான் பிரச்சனை. பாமக ஒரு அணியில் இருக்கும்போது வட மாவட்டங்களில் வெற்றிக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கின்றன என்பது உண்மைதான், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. எனவேதான் திமுகவும் அதிமுகவும் பாமகவுடன் கூட்டு சேருவதில் ஆர்வம் காட்டி வருகின்றன. பாமகவும் இந்த சூழலை புரிந்து கொண்டு இரண்டு கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டு வருகிறது. திமுகவில் ஒரு சங்கடம் என்னவென்றால், பாமக இணைந்தால் விடுதலை சிறுத்தைகள் அதில் இருக்க மாட்டோம் என்று சொல்கிறார்கள். இந்த விஷயத்தை திமுக பலமுறை யோசித்து பார்க்கும் என்று நினைக்கிறேன். விடுதலை சிறுத்தைகளை அவ்வளவு சீக்கிரம் அவர்கள் வெளியில் இருப்ப விரும்புவார்களா என்பது ஒரு கேள்விக்குறியான விஷயம். பாமக எந்த அணியில் இருக்கிறதோ அந்த அணி வட மாவட்டங்களில் கணிசமான இடங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. இந்த நிதர்சனமான யதார்த்தமான நிலையை புரிந்து கொண்டுதான் பாமக தன்னுடைய தான் தான் கேட்கும் தொகுதிகளின் எண்ணிக்கையை அதிகமாக கேட்கிறது. திமுகவிடம், அதிமுக அதிமுகவிடம் எந்த கட்சி அதிகமாக கொடுக்கிறதோ அந்த கட்சியுடன் பாமக சேரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. என்னை பொறுத்தவரையில் இப்போது இருக்கும் சூழலில் அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, புதிய தமிழகம் போன்ற கட்சிகளின் போன்ற கட்சிகள் இணைந்து கூட்டணி அமைப்பது என்பது உறுதியாகிவிட்டது. இடங்கள் ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை பேசி சமாளித்துக் கொள்வார்கள். இப்போது வெளிப்படையாகவே அதிமுக பாமகவுடன் கூட்டணி கூட்டணி பேச்சுவார்த்தை துவங்கிய இந்த சூழல் அதைத்தான் உறுதிப்படுத்துகிறது.
நன்றி நன்றி திரு ப்ரியன், இணைத்து வந்த கருத்து உங்களுக்கு நன்றி.